இல்லைங்க. உழைக்குதுப்பா. எல்லாரும் லாஸ்ட் இங்க இருக்கு. நைனா பின்னாடி பாரு. ம் தண்ணி போதுமாங்க, போதும், ரொம்ப கொடுக்காதீங்க.
ஏன் செல்லு
சார்ஜர்ல இருக்கிறீங்க.
கோவை
லைவ் பாக்குறவங்க ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. பிரபு ஹாய் சிஸ்டர், வாங்க அண்ணா, வணக்கம். ப்ளீஸ் லைக் போடுங்க. வாங்கள்.
பாரு.
ஓகே ஷார். அம்மா இந்த பக்கம் வா, அம்மா இந்த பக்கம் வா. அம்மா இந்தாடா சுத்தி, இந்தாடா செல்லு, இந்தாடா. இரு இரு இரு. ப்ளீஸ் லைவ் பாக்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
First like போட்டுட்டேன் சிஸ்டர். Thank you அண்ணா. நைட் லஞ்ச் சாப்பிட்டாச்சா? நைட்டு டின்னரா? டிஃபன். நைட் சாப்பிட்டாச்சா? தமிழக வெற்றி கழகம் அண்ணா வாங்க, வணக்கம். ஒரு லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க வீடியோஸ் பாருங்க. இன்னைக்கு ரெண்டு வீடியோ ஓன் கண்டென்ட் ஒரே ஓன் வாய்ஸ்ல போட்டிருக்கோம், பாருங்க. ம் பாக்க போன் தள்ளிட்டே அம்மா அடிப்பேன். அப்படி இப்படியே முடியாது. பன்னெண்டு பேர் லைவ் வாட்ச் பண்றீங்க. ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க வீடியோஸ் போட்டிருக்கோம் பாருங்க, கண்டிப்பா பிடிக்கும். எம்டி பிளேஸ்ல அப்ப சாப்பிடுங்க. சாப்பிட்டா ஃபேஸ் காட்டக்கூடாதா? சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டாச்சா. நான் இட்லி. ரெண்டாவது லைக் நான் தான் போட்டேன். நீங்க மூணாவது லைக் தமிழக வெற்றி கழக ரசிகர் அண்ணா. ரெண்டாவது லைக் வந்து என் ஹஸ்பண்ட் சைட்ல போட்டேன். பண்ணேன் மூணாவது லைக். என்ன உங்களுக்கு மட்டும் வச்சுக்கிறேன். லைவ் பாக்குறவங்க ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க வீடியோஸ் பாருங்க, கண்டிப்பா பிடிக்கும். நிறைய நிறைய மேக்கப் போட்டுட்டு வரணும். சண்டே எப்படி போ போனது சிஸ்டர்? ஒரே வேலையா போச்சு. எங்க வீட்டுல சண்டே ஸ்பெஷல்லாம் இல்லைங்க. வீடியோ போட்டதுல இருந்து அப்படியே இருந்து அப்படியே மேக்கப் கலங்கி.
ஓகே போகுது.
குழந்தை அடி வாங்க. ஐயா வேலா தெரியுது. என்னடி மயிலா, என்னடி என்னடி தங்க? மயனுக்கு வேர்க்குது. இப்ப திரும்ப நான் ஃபேன. மயனுக்கு ரொம்ப வேர்க்குது. இந்த மொட்டை எப்ப அடிப்பீங்கன்னு தெரியல. ப்ளீஸ் லைவ் பாக்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காணாம போயிடுறாரு இந்த பிரபு. நான் வேற லைவுக்கு இது போவாங்களான்னு தெரியல. ஒரு ஒவ்வொரு மெசேஜ்ல எவ்வளவு கேப் வருது பாரு. என்ன நீங்க லைவ் போச்சுங்க? புதுசா யாருமே இல்ல.
சண்டே எல்லாம் வருவாங்கன்னு நினைச்சேன். என்னாச்சு கோவை?
பாப்பா சாப்பாடு இருக்காங்க. பெரிய பெரிய யூடியூபர்லாம் வாட்டர் கேன்ல தண்ணி வச்சு குடிக்கிறாங்க பாத்தீங்களா?
முடிஞ்சுதா? சண்டே எப்படி?
இது என்ன கோயில் சிஸ்டர்?
பாலாஜி ஏன் வரமாட்டேங்குது?
இது இப்படி படிச்சிடுவோம். சண்டே எப்படி போட்டாங்க சிஸ்டர்? அப்பா அம்மா போட்டோ பார்த்தேன். ஆமாண்ணா, எங்க எங்க மம்மி டேடி அவங்க. அது எந்த கோயில்? மருதமலை சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், அப்படிதான் நினைக்கிறேன். சண்டே எப்படி இருக்கு அக்கா? பாலாஜி எல். ப்ளீஸ் ஒரு லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க வீடியோஸ் பாருங்க, கண்டிப்பா பிடிக்கும் பாலாஜி. சண்டே எங்களுக்கு வந்து நோ ஸ்பெஷல், ஒரே ஒர்க். இங்க வந்து உளுந்த வடை போட்டாங்க. அப்புறம் வேற என்ன, சமையல், வீட்டு வேலை அப்படின்னே போயாச்சு. பதினோரு பேர் லைவ் வாட்ச் பண்றீங்க. ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வரல வரையும் வெயிட் பண்ணி வச்சுப்பாங்க.
எங்க போனீங்க? ஆளை காணோம். தள்ளிக்க நைனா மடியில ஏறி உட்காரு.
என்ன
அம்மா சேர்த்து வர வேணாம். அது உன் பக்கம் வச்சுக்கோ.
அது நினைச்சேன்.
கமெண்ட் பண்ண வரல. சும்மா இரு, சும்மா இரு, சும்மா இரு. ப்ளீஸ் லைவ் பாக்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஹாய் harshini, எப்படி இருக்கீங்க?
P
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
அவசரம்
கௌசல்யாக்கா நல்லா இருக்கோம், சாப்பிட்டாச்சு. நீங்க எப்படி இருக்கீங்க? ப்ளீஸ் அக்கா ஒரு லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்கள் லைவ்ல வந்து எங்க செல்லுல வந்து மெசேஜ் காட்டல, அதனால இந்த செல்லுல பார்த்து படிக்கிறோம்.
five, seven, six, seven, four, seven,
Balaji சாப்பிட்டீங்களா அக்கா? என்ன சமையல்? கா இன்னைக்கு இட்லி தக்காளி சட்னி நைட்டு. காலையில சாதம், அது பேர் என்ன காய்?
இல்லாக்கா
பிலாக்கா குருமா. நாங்க வந்து புரட்டாசி விரதம், அதனால. பிரபு அண்ணா நீங்க அந்த போட்டோஸ் பார்த்தா ப்ளீஸ் கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நைனா மல்ல அம்மா மல்ல இருந்து உட்காருவா. பொம்மைலாம் இப்போதைக்கு வைக்க முடியாது குட்டிமா, ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டு செல்லுமே வேணும்.
அது பாவம் நானும் அம்மா.
நைனா எனக்கு ப்ளீஸ் லைவ் பாக்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உன் தண்ணியெல்லாம் எங்க இருக்கா? லைவ் வந்து யூஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் கூட ஃபேஸ் காட்ட மாட்டேங்கிறா. வெறும் நம்ம லைவ் போட்டுக்கிட்டு சாப்பிட்டா என்ன?
சாப்பிட்டுட்டு இருக்கு, சாப்பிட்டு.